வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நீங்கள் இது வரைக்கும் ருசித்திராத ஒரு சுவை தாங்க. கொத்தமல்லி சாம்பார், கொத்தமல்லி டிஃபன் சாம்பார் செய்ய போகிறோம். இவ்வளோ கொத்தமல்லி அரைச்சி சேர்த்துருக்குறோமான்றதை கண்டுபிடிக்க முடியாது. அப்படி ஒரு மனமும் சுவையும் இதில் இருக்கும். அதே மாதிரி இட்லி, தோசை, வெண்பொங்கலுக்கு அட்டகாசமாக இருக்கும். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ பாருங்கள், அரை கப்பு போல் பாசிப்பருப்பு, அரை கப்பு துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். நான் ரேஷன் துவரம் பருப்பு தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இது ரெண்டுத்தையுமே ஒன்றா சேர்த்து ரெண்டு தடவை அலசிடுங்க. அலசிட்டு நம்ம ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துடலாம். உங்கள் பருப்பு வந்து ரொம்ப குழஞ்சி வேகும்னு சொன்னால் ஒரு விசில் மட்டும் வைங்க. இல்லைன்னு சொன்னால் தனியாக அவிச்சிருங்க. நான் 3 விசில் விடுற அளவுக்கு இந்த பருப்பு வந்து தாங்கி வேகும். பருப்பு ரொம்ப குழஞ்சிடக்கூடாது, அதனால தான். இப்போ இதில் தக்காளி, உருளைக்கிழங்கு, கேரட், அவரைக்காய், சவ் சவ், அதேமாதிரி கத்திரிக்காய் கொஞ்சம் நறுக்கி உப்பு கலந்த தண்ணீரில் போட்டு வச்சுருக்கிறேன். அப்போ தான் கருத்து போகாது. இதெல்லாம் நம்ம வதக்க தேவையில்லை, அப்படியே நம்ம நேரடியாக பருப்பில் சேர்த்துடலாம். நீங்கள் என்னெல்லாம் காய்கறிகள் வந்து பருப்பு கூட சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு காய்கறிகள் அதுலேயுமே ஒரு ஒரு பீஸ் அரிஞ்சு சேர்த்துக்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் இதையுமே நான் இதில் வந்து சேர்த்துடுறேன். இந்த மாதிரி நம்ம நிறைய காய்கறிகள் சேர்த்தா பிள்ளைகளுமே அதில் என்னென்ன போட்டிருக்குதுன்றது தெரியாத அளவுக்கு எல்லா காய்கறிகளையும் சேர்த்து சாப்பிட்ருவாங்க. இந்த காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றிடுங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் சேர்க்கணும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடணும். வெறும் மிளகாய் தூள் காரத்தை பார்த்து சேருங்க, இது காரம் குறைவாக இருக்கும், அதனால் சேர்க்கிற காரம் குறைவாக தான் நாம் இதில் சேர்க்கணும். அதுக்கப்புறமா நாம் காரம் ஆட் பண்ணுவோம். இதை மூடி போட்டு நான் ஒரு 3 விசில் போல் விட்டுடுறேன் நான். அதே மாதிரி நீங்கள் ரொம்ப குழச்சி எடுத்துடாதீங்க, பருப்பை நல்லா விரிஞ்சு வெந்திருக்கணும். இப்போ இதுக்கு ஒரு கட்டு போல் கொத்தமல்லி பாருங்கள், காம்பு இலை எல்லாமே கலந்தே எடுக்கலாம். நாம் வெறும் இலை மட்டும் எடுக்கணும்ல அவசியம் கிடையாது. நல்லா அலசி நீர் வடித்து வச்சுக்கோங்க. 2-3 பச்சை மிளகாய், 4-5 பல் பூண்டு, கொஞ்சம் புளி தண்ணி, ஒரு ஸ்பூன் சீரகம், இதெல்லாம் இதுக்கு தேவைப்படும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து இந்த கொத்தமல்லியை நான் அப்படியே வந்துட்டு கிள்ளி சேர்த்துட்றேன். நீங்கள் நறுக்கி சேர்த்துனாலும் நறுக்கி சேர்த்துருங்க. இந்த பச்சை மிளகா, பூண்டு எல்லாத்தையுமே இது கூடவே நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் புளி தண்ணி சேர்த்து அரைக்க போகிறோம். இதில் நமக்கு வந்துட்டு ஒரு 1/4 கப்பு புளி தண்ணி தேவைப்படும். நீங்கள் வைக்கிற சாம்பார் அளவுக்கு ஏற்ற மாதிரி புளி தண்ணி சேருங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் தான் வைக்கிறீங்கன்னு சொன்னால் 2-3 ஸ்பூன் புளி தண்ணி போதும். டிஃபன் சாம்பாருக்கு அதிகமாக புளிப்பு இருக்கக்கூடாது. ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மையாக அரைச்சிடணும். இப்போ இதில் எனக்கு வந்துட்டு தேவையான புளி தண்ணி சேர்த்து நான் ஒரு கப்பில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த புளி தண்ணி தான் இப்போ நம்ம சேர்க்க போகிற சாம்பாருக்கு. வேறு எதுவும் புளி சேர்க்க போகிறது இல்லை. இவ்வளோ தாங்க நம்ம சேர்க்க போகிறது. அந்த புளி தண்ணி மிச்சம்தான் நமக்கு.
இப்போ பாருங்கள், நமக்கு ப்ரெஷர் அடங்கிடுச்சு. திறந்து பார்த்துடலாம் பருப்பு எப்படி வெந்திருக்குதுன்னு. பாருங்கள், நமக்கு பருப்பு வந்துட்டு அப்படியே விரிஞ்ச மாதிரி தெரியணும். அப்படி இருந்தால் தான் சாம்பார் வந்து ஒரு தண்ணி ருசியாக இருக்கும். ரொம்ப குழஞ்சிருச்சுன்னா ஒரு சில பருப்பெல்லாம் கழகழன்னு இருக்கும். அதனால் சாம்பார் வைக்கும் போது அதோடைய பருப்பு தன்மையை பார்த்து தான் நாம் அவிச்சு எடுக்கணும். இப்போ இதில் நாம் அரைச்சி வச்சுருக்கிற இந்த கொத்தமல்லி விழுதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இவ்வளோ கொத்தமல்லி சேர்த்துருக்குறோம், அதில் வந்து அப்படியே பச்சை நிறமாக மாறிடுச்சு கிடையாது. பாருங்கள், அதோடைய கலர் கூட மெயின்டைன் ஆகுது. ஆனால் அந்த கொத்தமல்லி கொதித்து வரும்போது அப்படியே ஒரு வாசம் வந்து அந்த சாம்பார்லேருந்து வரும். தேவையான அளவுக்கு தண்ணீர். டிஃபன் சாம்பார் ரொம்ப தண்ணியாகவும் வைக்கக்கூடாது, ஓரளவுக்கு திக்னஸ் இருக்கணும். எங்கள் வீட்டில் வந்துட்டு திக்காக இருந்தால் தான் பிடிக்கும். அதனால் நான் கொஞ்சம் திக்காக தான் வைப்பேன். அதனால் ஒரு கப்பு போல் தண்ணீர் சேர்த்துட்டு தேவையான உப்பு சேர்த்துட்டேன். நல்லா கலந்து விட்டு 3லேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் கொதிக்க விடுங்க. அதுக்கு மேலே கொதிக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிக்குது. நடுவில் நடுவில் நல்லா கிண்டி விட்டுடுங்க. இல்லைன்னா பருப்பு வந்து அடியில் அடி பிடிக்கும். ஏன்னா நம்ம திக்காக வைக்கிறோம் இல்லையா. இப்போ இது கொதிக்கும் போதே பாருங்கள், நல்ல ஒரு வாசனை அதுலேருந்து வரும். அந்த கொத்தமல்லி வாசம் வந்து இந்த சீரகத்தோடு சேர்ந்து அரைச்சது வந்து அப்படியே ஒரு மணம் வரும். இப்போ இது ஒரு 3-4 நிமிஷம் நல்லாவே கொதிச்சிருச்சு. அவ்வளோதான். இதை இறக்கி வச்சுட்டு நம்ம இதுக்கு ஒரு மணமான தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கடுகு சேர்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு கையிலேயே அப்படியே நல்லா கசக்கிட்டு அப்படியே சோம்பை சேர்த்துருங்க. இடித்து சேர்த்தாலும் சேர்க்கலாம். இந்த சோம்பு பொரிஞ்சிட்டு இருக்கும் போதே நம்ம காஞ்ச மிளகாய் கிள்ளி அதில் சேர்த்துடலாம். நான் நீட்டு காஞ்ச மிளகாய் 2 எடுத்து கிள்ளி சேர்த்துடுறேன். நீங்கள் குண்டு மிளகாவாக இருந்தால் ஒரு 3-4 மிளகாய் தாராளமாக கிள்ளி சேர்க்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் தான் நான் ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். மீடியம் சைஸில் வெங்காயம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, முழு மிளகு அது தாளிப்பில் சேர்த்துருங்க. வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிடணும். இந்த வெங்காயம் ஓரளவுக்கு முக்கால் பதம் வதங்கணும். அந்த அளவுக்கு வெங்காயம் வதக்கிடணும். அப்போ தான் டிஃபன் சாம்பாருக்கு அந்த வெங்காயம் வதக்கின வாசம் கூடுதலாக ஒரு மணம் கொடுக்கும். பாருங்கள், வெங்காயம் பாதி நல்லா வதங்கின உடனே கருவேப்பிலை சேர்த்துட்றேன். இப்போ வெங்காயம் நல்லா முக்கால் பதம் வதங்கிடுச்சு. இப்போ கடைசியாக பெருங்காயத்தூள், கட்டி பெருங்காயமாக இருந்தால் எண்ணெய் காஞ்சும் போதே நம்ம சேர்த்துடலாம். நான் பெருங்காயத்தூளுன்றதுனால கடைசியாக சேர்க்குறேன். முக்கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். கொஞ்சம் கூடுதலாக பெருங்காயத்தூள் இதில் சேர்க்கணும். அவ்வளோதான், நம்ம சாம்பாரில் தாளித்து சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா ஒரு கிண்டு கிண்டி நல்லா அந்த கொத்தமல்லி தலையை ஃபைனாக கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துடணுங்க. இந்த கொத்தமல்லி சாம்பாரோடைய மனம், இந்த கடைசியாக இந்த கொத்தமல்லி ஆட் பண்ணுறது அது சொல்லவே வேண்டாம். அப்படி ஒரு மனமும் ருசியும் இருக்கும். கண்டிப்பாக செய்யாதவங்க செய்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. கையில் கொத்தமல்லி கிடச்சிதுன்னா இதை செஞ்சுருவீங்க. அந்த அளவுக்கு இது டேஸ்ட் இருக்கும். இது நீங்கள் இட்லி கூட, தோசை கூட, வெண்பொங்கல் கூட அட்டகாசமாக இருக்கும். செய்து பாருங்கள். உங்களுக்கும் இது பிடிச்சிருந்ததுன்னா நம்மளுடைய KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
செய்து பார்த்தீங்கன்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.